ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanam அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரொமோவும் கொடுத்துருக்காங்க. இப்போ Dhanam licence வாங்குறதுக்காக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அது விஷயமா பார்த்தா ஆட்டோ ஓட்டுற அந்த மற்ற அக்காங்கட்டெலாம் சொல்லி அழுதுகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நேரத்தில் தான் ஃபோன் பேசினாங்க. அந்த ஆர்டிஓ இருக்காங்களா சுதாகர், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் கண் கலங்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு விஷயம் என்ன புரியலன்னா, இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ பிரகாரம் பார்த்தோம்னா அந்த ஆட்டோ ஓட்டுற அக்காங்கள்ட்ட யாருக்கிட்டையுமே Dhanam வந்து என்ன பிரச்சனைங்கிறத சொல்லவே இல்லை. ஒருவேளை இவங்களுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணி அவங்களாவே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படி இருந்தாலுமே இந்த ரூமில் நான் மட்டும் இல்லை, கூட மற்றவங்களும் இருக்காங்கன்னு சொல்லி எப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதும் புரியல. கொஞ்சம் ட்விஸ்டிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோன்னா Dhanam வந்து கெட்டவங்களுக்கு எந்த பாஷையில் சொன்னால் புரியுமோ அப்படி சூப்பராக சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அந்த ரூம்குள்ளார வந்து அப்படியே புகழேந்தி பார்த்தோம்னா ஆரம்பத்துலேருந்தே அந்த சுதாகர்கிட்ட ஏய் கொஞ்சம் ஜாக்கிரதையாருன்னு சொன்னாங்க. இருந்தாலும் புகழேந்தி வந்து ஆடாத ஆட்டம் ஆடினாங்க. கரெக்டாக வந்து கூட ஆட்டோ ஓட்டுற அக்காங்கெல்லாம் வந்தாங்க. வந்து எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மீடியா வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, எல்லாருமே வந்ததுனால இனிமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் சுதாகரால் எதுவுமே பண்ண முடியாது. கரெக்டாக வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நடக்கிற எல்லா விஷயத்தையும் புகழேந்தி பார்த்தா வெளியிலேருந்தே மாட்டிக்கிட்டாங்க. புகழேந்தியும் உள்ளே மாட்டியிருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் செஞ்சது யாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சும்மா அப்படி கெஸ் பண்ணி பார்க்கும்போது ஏற்கனவே அதாவது மூர்த்தி வந்து நல்ல விஷயங்கள் செய்யும் போதெல்லாம் டிஐஜி ஒருத்தர் வந்து பாராட்டுவார்ல, சீனிவாசன் ஒருத்தர் பாராட்டுவார்ல, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவர் தான் இந்த மாதிரி பிளான் போட்டு கொடுத்து இந்த மாதிரி இவங்களை வந்து மாட்ட வச்சாங்களா இல்லை என்ன ஏதுங்கிறது நாளைக்கான எபிசோட் தொடர்ந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ Dhanam வந்து எல்லா ஆட்டோ எல்லாம் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஆட்டோ ஓட்டுற அந்த அக்காங்களை எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மூர்த்தியோட அம்மா ருக்கு வந்து நில்லுங்க இங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் முடிச்சிருந்தாங்க. ஆனால் நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே ஒரு சூப்பரான ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்க போகுது. அடுத்து நமக்கு இன்னொரு ஸ்டோரியை கொண்டு வந்தோம் அப்படின்னா இப்போ சத்யா இருக்கார்ல, அதாவது பார்த்தோம் அப்படின்னா சத்யான்னு சொல்கிறத விட கதிர்னு சொன்னோம்னா தான் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம பிக் பாஸ் சத்யா இருக்கார்ல, அவர் கதிர் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிலா பாப்பாவை ஆட்டோவில் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த அக்கா தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த விஷயமா தான் கரெக்டாக வந்து இப்போ இந்த விஷயத்தில் Dhanam கனெக்ட் ஆக போகிறாங்க. ஏன்னா Dhanam தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா, மூர்த்தியோட கண்ணு யாருக்கு இருக்கோ அவங்கள நான் சந்திக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக சூப்பராகவே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யங்கள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இந்த சேனலுக்கு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. சீக்கிரமாகவே நம்ம வந்து ஒரு 1000க்கு மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் புதிய சீரியல்லாம் நிறைய நம்ம இதில் போடலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.